வணக்கம் ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருநாளும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு எட்டு சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்பவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு ஒன்பது விளக்குகள், வாசப்படியில் ரெண்டு விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு. பொதுவாக பதினோரு தீபம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதிக்கு பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் இரண்டு பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்த அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும், பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். கார்த்திகை மாதம், இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் உள்ள ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சிறு சிறு சில சில சண்டை பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா அந்த ஒற்றுமையும் மகிழ்ச்சியாக மாற்றி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய கடின உழைப்பு உங்களை ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை பளு கூடும். என்னதான் வேலை பளு கூடுனாலும் உங்களுடைய கடின உழைப்பில் அதை நல்லபடியாக நீங்கள் முடித்து கொடுத்து ஒரு நற்பெயரை வாங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய கிரெடென்ஷியல் என்ன அப்படின்றது உங்களுடைய ஹையர் ஆஃபீஸருக்கு இந்த மாதம் நல்லபடியாகவே தெரியக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய நேர்மையான போக்கும் உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய தொலைநோக்கு பார்வையால் நீங்கள் யோசனை பண்ணி சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்களை உங்களுடைய மேலதிகாரிகளும் சரி, உங்களுடைய உடன் சக ஊழியர்களாக பணிபுரியவர்களும் சரி, உங்களுடைய நண்பர்களும் சரி அதை ஏற்றுப்பாங்க. அது நல்ல முறையில் முடிஞ்சு அதனால் ஒரு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையும்.
வாழ்வு, உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு வளம் பெறுறதுக்காக கடினமாக உழைப்பீங்க. அந்த உழைப்பிற்கு உண்டான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார், எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது அமையறதுக்கான வாய்ப்புகளும் நிறையாவே உண்டு. பிள்ளைகளால் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் உங்களுக்கு உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக அதிலிருந்த சிக்கல்களிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த மாதம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு சுமூகமாக பேசி நல்ல ஒரு முடிவுக்கு வருவீங்க. அதனால் வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையும். பணவரவு உங்களுக்கு சீராக அமையும். அதை நல்லபடியாக சேமித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்யூச்சருக்கு அது ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் எல்லாமே பணம் அதிகமாகிட்டே தான் போகுது. உழைப்பிற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். என்ன ஒரு பணி சுமை இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றம் கொண்டு அந்த பணியை நல்லபடியாக முடித்து கொடுத்து நல்ல பாராட்டும் பெறுவீங்க. அதனால் உங்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலில் வெற்றி பெறுவீங்க, எல்லா விஷயங்களையும் வெற்றி பெறுவீங்க. திருமண தடைகளும் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய எதிரி தொல்லைகளிலிருந்தும் உங்களுடைய கடின உழைப்புக்கான ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடை நீங்கள் இந்த மாதம் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான எல்லாமே நற்பெயர்களும் நற்பண்புகளும் சகல செல்வங்களும் கிடைக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.